நடிகர் Ajith அவருடைய கார் வந்து பயங்கரமா அதிவேகமா விபத்துக்குள்ளாயிருக்கு. இதை பார்த்த ரசிகர்கள் எல்லாம் ரொம்ப அதிர்ச்சியாகி போயிட்டாங்க. Ajith அவர்கள் இப்ப எப்படி இருக்காங்க அப்படின்னு எல்லாம் கூட கேட்டுட்டு இருக்காங்க. துபாயில கார் ரேஸ் பயிற்சி எல்லாம் நடந்துகிட்டு இருந்திருக்கு. Ajith அவர்கள் இந்த கார் ரேஸ்ல எல்லாம் கலந்து பாருன்னு எல்லாருக்குமே தெரியும். Ajith அவர்கள் வந்து கார் ரேஸ் பயிற்சியப்ப அவர் ஓட்டிய கார் வந்து விபத்துல சிக்கியிருக்கு. அதுவும் அதிபயங்கர விபத்துன்னு சொல்றாங்க. அந்த காரோட வீடியோ சமூக வலைதளத்துல பயங்கரமா வைரல் ஆயிட்டு இருக்கு. அதை பார்க்கும்போது ரொம்ப வேகமா வந்து அந்த கார் இடிச்சு அப்படியே விழுகிற மாதிரி இருக்கு. Ajith அவர்கள் உள்ள எப்படி இருக்காரு, அவருக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லல்ல அப்படின்னு ரசிகர்கள் வந்து இதை அதிகமா கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அதே போல அந்த கார் வந்து ஓட்டிட்டு வந்த Ajith அவர்கள் வந்து அந்த கார்ல இருந்து அவரே இறங்கிட்டாரு. அப்பவே அவரு ஆம்புலன்ஸுக்கு போறாரு. அவரே இறங்கி நடந்து போய் ஆம்புலன்ஸுக்கு போயிருக்காரு. அதாவது Ajith அவர்களுடைய மேலாளர் தரப்புல இருந்து இப்போ ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க, யாரும் பயப்பட வேண்டாம், எந்த பிரச்சனையும் இல்ல, அவருக்கு காயமெல்லாம் எதுவும் ஏற்படல. இந்த வீடியோ இப்ப சமூக வலைதளத்துல வைரல் ஆயிட்டு இருக்கு. ஆனா Ajith அவர்களுக்கு பிடிச்ச விஷயம் அப்படிங்கறதுனாலதான் இவ்வளவு தூரம் அவர் வந்து விருப்பப்பட்டு இந்த விஷயத்த பண்றாரு. இதுல இவ்வளவு பெரிய பிரச்சனைகளும் இருக்கு. ஆனா Ajith அவர்கள் வந்து இதெல்லாம் எதுவுமே பொருட்படுத்தல. அவருக்கு எந்த அடியும் இல்ல, அவர் சேஃபா தான் இருக்காரு. அதுக்கு தகுந்த எல்லா விஷயங்களும் அவர் பண்ணிட்டு தான் அந்த கார் ரேஸ்க்கே போயிருக்காரு. அந்த பயிற்சியெல்லாம் எடுத்துட்டு இருந்திருக்காரு. ஆனா அவருக்கு அடிபட்ட உடனே, அதாவது இந்த விபத்து ஆனதுமே அவர் உடனே அவரே வந்து இறங்கி போய் ஆம்புலன்ஸ்ல வந்து உட்கார ஆரம்பிச்சுட்டாரு. அவரே இறங்கி நடந்துதான் போயிருக்காரு. அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் இப்படிப்பட்ட விபத்துகளை எல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் இல்ல ரொம்பவே பயமா தான் இருக்கு அப்படின்னு ரசிகர்கள் நிறைய கருத்துக்களை பதிவிட்டிருக்காங்க. பொங்கல் சமயத்துல கண்டிப்பா விடாமுயற்சி வரும், கண்டிப்பா Ajith அவர்களை பார்த்துடணும் அப்படின்னு ரசிகர்களும் காத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனா கடைசியில விடாமுயற்சி தள்ளி போயிருச்சு. ரசிகர்களும் அந்த படம் எப்பதான் வரும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. சீக்கிரமா ஒரு நல்ல அப்டேட் சொல்லுவாங்கன்னு எதிர்பார்ப்பு இருக்கு. திடீர்னு Ajith அவர்கள் வந்து இந்த மாதிரி ஒரு வீடியோல வைரல் ஆகுறது ரசிகர்களுக்கு ரொம்ப பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஒரு சில நாளுக்கு முன்னாடி தான் பாத்தீங்கன்னா Ajith அவர்கள் வந்து ஷாலினி அவங்களுக்கு பாய் சொல்லிட்டு போற வீடியோக்கள் எல்லாம் சமூக வலைதளத்துல வைரல் ஆச்சு. இப்போ இந்த வீடியோ வைரல் ஆயிட்டு இருக்கு. இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க.